காப் மசில் பெயின் நம்ம தமிழில் கெண்டை தசைன்னு சொல்லுவோம். இந்த காப் மசில் வந்து நம்மளுடைய இரண்டாவது இதயம்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா பம்பிங் ஒர்க்கு, நம்ம இரத்த குழாய்கள் சரியாக வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம நடக்கணும், அதே மாதிரி ஆங்கிள் ஃபங்க்ஷன் பண்ணணும். சரி, இப்போ காப் மசில் வந்து பாதிக்குது எதனால அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து அதிகமாக அந்த காப் மசிலில் வந்து வேலை கொடுக்கும்போது அந்த காப் மசில் பாதிக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட்டு தூக்கிக்கிட்டு படிக்கட்டில் அடிக்கடி ஏறுறவங்களா இருப்பாங்க, இல்லை அதிகமாக நடந்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா நம்ம ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பார்த்தாலுமே நம்ம காப் மசில் பாதிக்கும். அப்போ அதிகமாக வேலை கொடுக்கறதுனாலையும் பாதிக்கும். அதே மாதிரி வந்து டிவிடின்னு சொல்லக்கூடிய நம்ம காப் மசிலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து பாதிக்கிறது. எதனால அப்படின்னா இரத்த திட்டுக்கள் உருவாகிறதுனால பாதித்தாலும் இது மாதிரி பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்து அந்த காப் மசிலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆர்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய இரத்த குழாய்களில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆனாலோ இந்த இரத்த குழாய் வந்து நேரவிங் ஆயிட்டு, அதாவது வந்து ஒரே நேரம் ஆயிட்டு அந்த வளைவுத்தன்மை குறைந்தாலோ அந்த காப் மசில் வந்து பாதிக்கும். காமனாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காப் மசில் பாதிப்பு வந்து பல்வேறு காரணங்களால் வருதுன்னு சொல்ல முடியலாம். இதயம், சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் கூட நம்முடைய காப் மசில் பாதிக்கும். அந்த பாதிப்பின் காரணமாக தான் அந்த காப் மசிலில் வந்து வீக்கம் வரும். அப்போ நீர் மாதிரி வச்சிரும். சில பேருக்கு வீக்கம் வரும், சில பேருக்கு எடிமான்னு சொல்லக்கூடிய, நீங்கள் தொட்டிங்கன்னா அந்த மசிலில் வந்து உங்கள் கை அப்படியே அச்சு தெரியும். இது மாதிரி எடிமா கூட வந்து வர்றதுக்கு காரணம் வந்து இந்த இதய பாதிப்பின் போதும் சிறுநீரகத்து பாதிப்பின் போதும் இந்த காப் மசில் பம்பிங்கும் பாதிக்குது. அப்போ நம்ம காப் மசில் வந்து இயக்கம்ன்றது வந்து மிக மிக அவசியம். நம்ம காப் மசில் எதனால பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காப் மசிலோட ஓவர் ஸ்ட்ரெயின். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த காப் மசில் மசில் கிராம்புன்னு சொல்லுவோம். இந்த மசில் கிராம்ப் ஆனாலுமே நம்மளுடைய காப் மசில் பாதிக்கும். அதே மாதிரி இந்த டிவிடி, அதே மாதிரி பெரிபரல் ஆர்டரி டிசீஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இரத்த குழாய்களில் மாற்றம் ஏற்பட்டாலும் நம்முடைய காப் மசில் பாதிக்கும். அப்போ நம்ம காப் மசிலை வந்து பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே மாதிரி எப்போ நம்ம மருத்துவர்கிட்ட போகணும், காப் மசில் பாதிச்சிருச்சு, எனக்கு பிரச்சனை இருக்குது, வலி இருக்குது, வீக்கம் இருக்குது, இல்லை ரெட்னஸ் இருக்குது, காப் மசில் வந்து சரியாக இயங்கலை அப்படின்போது எப்போ நம்ம டாக்டர் போகணும்னா அதிகமான வலி, வீக்கம் இது மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம டாக்டர் போய் பார்க்கணும். அப்போ நம்ம டாக்டரை பார்க்காம அதை நம்ம ஹோம் ரெமிடிஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது வீட்டு வைத்தியம் சொல்லி ஏதாவது நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஏதாவது பெரிய பாதிப்புனா அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்திவிடும். காமனாக பார்த்தீங்கன்னா பக்கவாதம் பாதிப்பின் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த காப் மசில் ஃபங்க்ஷனே இருக்காது. ஆங்கிள் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால அவங்களால சரியாக நடக்க முடியாது. அப்போ பக்கவாதம் வந்துட்டா கூட நம்ம என்ன பண்ணணும், நம்ம காப் மசில் வந்து இயங்குற மாதிரி நம்மளுடைய ஆங்கிள் ஃபங்க்ஷனை வந்து நம்ம சரி பண்ணியே ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் மூட்டு வலினாலையும் நம்மளுடைய காப் மசில் பாதிக்கும். அதே மாதிரி ஹிப் ஜாயிண்ட் பெயின், அதே மாதிரி வந்து சியாட்டிக் கம்ப்ரஷன், இது மாதிரி நம்மளுடைய நரம்புல பிரச்சனை ஏற்பட்டாலும் எலும்புல பிரச்சனை ஏற்பட்டாலும் நாள்பட்ட மூட்டு வலி, இதனால பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கு ஓவர் கம்ப்ரஷன் கொடுக்கறதுனாலையும் நமக்கு என்ன நடக்கும், இந்த காப் மசில் பாதிக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால சரியாக நடக்க முடியாது, வேலை செய்ய முடியாது. அதே மாதிரி வந்து இந்த வலின்றது வந்து சிலருக்கு விட்டு விட்டு வரலாம், சில பேருக்கு தொடர்ந்து வலி வர ஆரம்பிச்சிடும். காலத்தும் காலை தாங்கி நடக்கவே முடியாது. அப்போ நம்ம நடப்பதற்கு மிக மிக அவசியம் வந்து நம்ம காப் மசில். அதனால நம்ம காப் மசிலை வந்து எப்போதுமே பாதுகாப்பாக வச்சிருக்கணும். அதில் ஒரு பிரச்சனைனா ஆரம்பத்திலேயே நம்ம சிகிச்சை கொடுக்கணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா காப் மசில் பாதிச்சிருச்சு அப்படின்னா ஐஸ் ஒத்தரம் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கம்ப்ரஷன் பேண்டேஜ் போட்டு கட்டலாம், ஏன்னா ரத்த குழாய்கள் நார்மலாக இருக்கிறதுக்காக. அதே மாதிரி வந்து சில மெடிக்கேஷன் நார்மலாக வந்து பொது மருத்துவத்தை போயிட்டு சில மெடிக்கேஷன் எடுக்கலாம். அதுலேயும் சரியாகவில்லை அப்படின்னா நம்ம வந்து சில மசாஜ் போன்ற ட்ரீட்மெண்ட்டு இது மாதிரி நம்ம கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். ஓகே, நாம் ஒரு கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்லேயோ ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லேயோ இந்த காப் கம்ப்ளைண்ட் குறையலை அப்படின்னா நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இது மாதிரி பிசியோதெரபி ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரை நீடிலிங் பிசியோதெரபிஸ்ட்டை வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த காப் மசிலில் வந்து நீடிலிங் மாதிரி பண்ணிட்டு, அந்த காப் மசில்ன்றது என்ன அப்படின்னா சோலியஸ் மசில், அதே மாதிரி கேஸ்டனிமியஸ், இந்த ரெண்டு மசிலை தான் நம்ம காப் மசில்னு காமனாக சொல்கிறோம். இப்போ இந்த ரெண்டு தசைகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த தசை வீக்கம்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரிக்கரை ரிலீஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன சிகிச்சை அளித்தாலும் கண்டிப்பாக காப் மசில் பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவர முடியும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.